Kitchen Killadigal.
இன்னைக்கு என்ன குக் பண்ண போறோம்,
பீட்ரூட் பிரியாணி.
என்னென்ன தேவை சொல்லலாம் மேம்.
ம். ஆயில், பச்சரிசி, வெங்காயம், பீட்ரூட், இஞ்சி பூண்டு பேஸ்ட், புதினா, பச்சை மிளகாய், அப்புறம் பச்சை பட்டாணி, மசாலா பவுடர் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா, தாளிக்கிறதுக்கு வந்து ப கிராம்பு, பட்டை, ஏலக்காய், பிரிஞ்சி லீஃபு, உப்பு, லெமன்.
ஸோ இப்போ என்னென்ன தேவை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மேம் ஆல்ரெடி துருவ வேண்டிய விஷயங்களை துருவி வச்சாச்சு.
ம்.
அதே மாதிரி கட் பண்ண வேண்டிய விஷயங்களை கட் பண்ணி வச்சாச்சு.
ம்.
அரிசி நம்ம ஊற வச்சிருப்போம், அது வந்து பாஸ்மதி ரைஸா இருந்தா. இது வந்து நம்ம ரா ரைஸ் தான் எடுத்திருக்கோம் இல்லையா மேம்?
ம். ம். ம்.
அப்ப இதை ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை, அப்படியே வாஷ் பண்ணி அப்படியே.
இது தாளிக்கிற நேரத்தில் அந்த நேரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சு
ஓ ஃபைன். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்?
ஃபஸ்ட்டு இதெல்லாம் வ வதக்கணும்.
வதக்கிடலாமா? ஆன் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆ.
ஸ்பூன் வைக்கிறேன் மேம். சரி,
கொஞ்சம் நீளமாக. ம். ம்.
இப்போ நம்ம கடாய் வச்சதுக்கு அப்புறம் கடாய் ஹீட் ஆயிடுச்சு. கடாயில என்ன பண்ண போறோம்?
கொஞ்சம் ஆயில் ஊற்றி
ம்
ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகும்.
ம் ஆயில் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் பிரிஞ்சி இலை எல்லாம் தாளிக்கிறதுக்கான ஸ்பைசஸ், பிரியாணி என்னென்ன முக்கியமோ அதெல்லாம் போட போறோம்.
ம். ம். பிரிஞ்சி இலை ஃபஸ்ட்டு போட்டது, பட்டை, கிராம்பு, மராட்டி மொக்கு.
ம் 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 ஓகே, கொஞ்சம் ஹை வைக்கட்டுமா?
ம். இன்னும் கொஞ்சம்.
ஃபுல் ஹை பண்ணியாச்சு.
ம்.
ஓகே, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு சூடாகணும்.
ம். ம்.
சூடானதுக்கப்புறம் ஆயிலும் அதுக்குள்ள நமக்கு சூடாயிடும்.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்துலேருந்து ஆரம்பிக்க போறோமா மேம்?
ம். ம். ஆமாம் ஆமாம்.
ஓகே, போலாம்.
இப்போ ஆனியன் போட்டுருவோம்.
நீல வாக்கில் கட் பண்ண கட் பண்ண வெங்காயத்தை போட்டுரும்.
ஓகே, அரிஞ்சு. ம். இது ரொம்ப பொன்னிறமாக வறு வறுக்க தேவையில்லை, ஓரளவு வதங்கினா போதும்.
ம் ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம இன்க்ரீடியன்ட் போட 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 அது கொஞ்சம் வதங்கிட்டே இருக்கும்ல.
ஆ கூட ஆமாம், வதங்கிரும். ஆமாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டோம்னா அதோட பச்சை வாசனையும் போகும்.
ம் ம்
ம்.
இது வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அவங்க அவங்க இஷ்டத்துக்குன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ மேமோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லை மேம், ஒன்றரைலேருந்து ரெண்டு ஸ்பூன்.
ம். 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 ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட இருக்கும். புதினா கொஞ்சம்.
இப்போ அடுத்து தேவையான அளவுக்கு லைட்டாக புதினா.
ம். நம்ம காரத்துக்கு ஏற்ப.
ம்
ம். கொஞ்சம் ரைஸ்னால அது ரெண்டரை, ம்.
ஓ
இல்லை மூணு கூட வேணும்னா போதும்.
ம்
இது வந்து நம்ம ஒன்றும் ஃபைனாக கட் பண்ணல, சும்மா நீளமாக அரிஞ்சு ஸ்லிட் பண்ணி தான் போட்டிருக்கோம்.
ஸ்லிட் பண்ணி. ம்
அதனால ரொம்ப காரம் ஏறாது.
ம்
அப்புறம் மிளகாய் பொடியும் கொஞ்சம் போட போகிறோம்.
ம் இது வரைக்கும் இந்த ஃப்ளேவர் வந்து இஞ்சி பூண்டு ஃப்ளேவரை கேட்கவே வேணாம்.
ம்.
அது நல்லா குக்காக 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 நமக்கு வந்து ஏதாவது நீ சாப்பிடு அப்படின்னு டெம்ப் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ளேவர் அது. ஸோ அப்படியே ஒரு அருமையான ஃப்ளேவரில் இப்போ நாங்கள் வந்து அப்படியே ஜேர்னி பண்ணுறோம் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும்னு சொல்லலாம். நான் போட்ட பச்சை மிளகாய் இன்னும் கொஞ்சம் பச்சையாகவே இருக்குது, கொஞ்சம் கலர் மாறணும்.
ஆமாம். ம். அது மாறும்.
இது கொஞ்ச நேரம் கழிச்சும் சாப்பிடலாமா மேம்?
இல்லை சோமா.
ஏன்னா பிரியாணின்னா கொஞ்சம் சூடாக சாப்பிடணும்.
ம். ஆமாம்.
இந்த கொஞ்சம் சூடு பண்ணி அதுக்கப்புறம் சாப்பிடலாமா, இல்லை கொஞ்சம் ஆறுனப்புறமும் நல்லா இருக்குமா?
ம். பண்ணி. ம். ஆறுனப்புறம் நல்லா தான் இருக்கும் மேம்.
ஆஹா
ம். சூடு பண்ணவும் தேவையில்லை. ஆறுனக்கப்புறம் நல்லாயிருக்கும்.
ஆஹா.
சோம்பு.
பீட்ரூட்டும் பட்டாணியும் ஒரு நல்ல காம்பினேஷன்.
ம். ம். ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து கட்லெட்டில் பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கண்டிப்பாக இருக்கும், அதே மாதிரி பட்டாணியும் இருக்கும் இல்லை மேம்?
ம். ஆமாம்.
ஸோ அதை ரைஸ்லேயும் நம்ம வந்து அந்த ஃப்ளேவர் எடுத்துகிட்டு வரோம் மேம்.
ம்.
இதில் வந்து நடுவில் நமக்கு ரைஸை கொஞ்சம் ரெடி பண்ணணும் நீங்களே மேம், அதை பண்ணிடலாமா?
அப்புறம் வந்து ஆமாம் மேடம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டுறலாம்.
சிம்மில் வச்சுட்டு இது ரெடி ஆகிறதுக்குள்ள.
இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி.
ஆ ஸோ இதை ஃபுல் சிம்மில் வச்சாச்சு. அதனால மேம் நிதானமாக ரைஸை நம்ம களைஞ்சி கொஞ்சம் தண்ணியில் ஊற வைக்க போகிறோமா இல்லை அப்படியே அதை நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்க போகிறோமாங்கிறத பார்க்கலாம்.
ம். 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 கொஞ்சம் பவுடர் மஞ்சள் பொடி கா கால் டீஸ்பூன் போதும்.
ம் மஞ்சத்தூள்.
அப்புறம் ஆமாம், மஞ்சள் தூள். அப்புறம் மிளகாத்தூள்,
ம்
அப்புறம் தனியாத்தூள்,
ம் இதெல்லாம் அவங்கவுங்க ஃப்ளேவருக்கு ஏற்ற மாதிரி அளவு வச்சுக்கலாம்.
அப்புறம் ஆமாம் ஆமாம்
நாங்கள் போடுற அளவு நீங்கள் பார்க்கலாம், தெரியும். ஒரு கால் டீஸ்பூன்.
கரம் கரம் மசாலா. ம்.
இப்போ நம்ம அந்த பவுடர்ஸ்லாம் போகிறதுக்குள்ளேயே இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க மேம்.
அப்புறம் உப்பு. ம்.
அடுத்து உப்பா?
ஆமாங்க. ஆ உப்பு போட்டுறலாம்.
ஓகே.
அப்புறம் பத்தலைன்னா இன்னும் டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம்
ம்
பீட்ரூட் ஆட் பண்ணிடலாம் மேம்.
Okay fine ma'am. இதுக்கு நமக்கு எவ்வளோ ரைஸுக்கு எவ்வளோ பீட்ரூட்டு இல்லை இதர நமக்கு அடுத்த இன்க்ரீடியன்ஸ் அளவு ஏதாவது?
ம். ஆமாம். ஆமாம். ம். ஆமாம். இப்போ நம்ம எடுத்துக்கிற ரைஸு ஒரு hundred gram hundred fifty grams இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
அதுக்கு ஒரு பீட்ரூட் சேர்த்துருக்கேன்.
ம்
இப்போ நீங்கள் டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வரும்.
ம்
ரெண்டு பீட்ரூட் சேர்க்கலாம், ரெண்டு மீடியம் சைஸ்.
ஓகே.
இது வந்து ஒரே ஒரு பீட்ரூட் சேர்த்துருக்கோம் இப்போதைக்கு.
ம்
நம்ம எடுத்துருக்க ரைஸ் பொறுத்து நம்ம பீட்ரூட் சேர்க்கலாம்.
ம் ம் இப்போ நான் ரொம்ப சிம் பண்ணிட்டேன், அதனால கொஞ்சம் ஹை பண்ண போகிறேன்.
பீட்ரூட் வந்து ம் ம்
ஹை இல்லை மீடியம். இப்படியே விட்டால் கூட இது கொஞ்சம் பொரியல் டைப்ல எல்லாம் இருக்கு மேம்.
ம் ஆமாம்.
நம்ம என்ன காரம்லாம் போட்டோம்.
ம்
இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ரைஸை தவிர அந்த ரைஸை பிரியாணியாக மாற்றுறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் ஆட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு பீட்ரூட்டை அடுத்து பீட்ரூட் வதங்கிருச்சான்னு முதல்ல கேட்குறோம், அதுக்கப்புறம் அடுத்த இன்க்ரீடியண்ட்டை கேட்கலாம்.
ம் ம் ஆ பாதியளவு வதங்கிருச்சு மேடம்.
மேம் பீட்ரூட் ஓரளவுக்கு வதங்கிருச்சா போதுமா இல்லை? ம்
ஆ இப்போ ரைஸ் போட்டுடலாம்.
ஓகே.
போட்டு த தேவையான அளவு தண்ணீர் குக்கரில் போ மாற்றிடலாம்.
ஆ ஸோ ரைஸை என்ன பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா, ரைஸை அது வந்து ரா ரைஸ் எடுத்திருக்கோம்.
ம் ம்
கொஞ்சம் அதை வாஷ் பண்ணி தண்ணியில் கொஞ்சம் ஊற வச்சுருக்கோம்.
ம் ம்
இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த ராய் ரைஸில் கொஞ்சம் நஞ்சம் அந்த வாட்டரையும் மேம் எடுத்துட்டாங்க. ரைஸ் ஆட் பண்ணிடலாமா மேம்?
ம் ஆ
ஓகே. இதில் நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணலாம், கொஞ்சம் அந்த ரைஸையும் போட்டுட்டு.
ஆ மிக்ஸ் பண்ணலாம்.
இதுக்கப்புறமா தான் நமக்கு ஜக்கில் வாட்டர் இருக்குது மேம், அதை கொஞ்ச நேரம் கழிச்சு ஆட் பண்ணுவோமா?
ஆ ம் ஆ இது குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாமா?
ம் ஷிஃப்ட் பண்ணிட்டு பண்ணிடலாமா?
ஆ ம்
அதுக்கப்புறம் விசில் விட வேண்டியது, அதுக்கப்புறம் எவ்வளோ வாட்டர் ஆட் பண்ண போகிறோம், இதெல்லாம் பார்க்கலாம் மேம். இப்போ என்ன பண்ணுறேன்னா நான் இதை எடுத்துடுறேன். குக்கரை நீங்கள் அங்கே ப்ளேஸ் பண்ணிட்டோன்னே அப்படியே இதை நம்ம குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம்.
ம் ம்
சிம்மில் வச்சிடலாம் மேம்.
ம் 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 ஆட் பண்ணிடலாம்.
இப்படி ஆட் பண்ணலாமா மேம்?
Okay ma'am.
தண்ணி வந்து பீட்ரூட்லேயே எனக்கு கொஞ்சம் தண்ணி விடும்.
ம் ஓஹோ
ஸோ தண்ணி கொஞ்சம் பார்த்து அளவாக அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாமா?
ம் ஓ கடாயில் வேலை கிடையாது நமக்கு.
ஆ.
ஓ ஜக்கில் இருக்கு மேம் வாட்டர்.
இந்த இதில் இதில் தான் ரைஸ் எடுத்தோம். இந்த கப்பில் தான் ரைஸ் எடுத்தோம்.
ம்
ம். அந்த பீட்ரூட்டில் கொஞ்சம் தண்ணி வரும்னால ஒரு ஒன்றரை கப்பு.
ம் ம் அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம்னா பீட்ரூட்டையும் ரைஸையும் கொஞ்ச நேரம் அதை குக் பண்ணிட்டு அந்த பீட்ரூட்லேருந்து கொஞ்சம் வாட்டர்லாம் வரதெல்லாம் அளவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லை மேம்?
ம். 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 ஆமாங்க மேடம்.
ஓகே. ஸோ இப்போது நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தண்ணியும் இல்லாமல் ரொம்ப வந்து கெட்டியாகவும் இல்லாமல் ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து இப்போ இது இருக்கு.
இப்போ ம். ம்.
ஸோ இதில் இந்த குக்கரில் நம்ம மூடி வைக்க போகிறோம். எவ்வளோ விசிலுக்கு நம்ம வைக்க போகிறோம் மேம்? இல்லை தம் வைக்க போகிறோமா?
ஒரு ஒரு ரெண்டு விசில் போதும்.
ரெண்டு விசில் வைக்கலாமா?
ரெண்டு ரெண்டு ம்.
ஓகே. இப்போ குக் பண்ணுறதுக்கு முன்னாடி சாரி மூடுறதுக்கு முன்னாடி ஆமாம் செக் பண்ணிக்கோங்க.
ஒரு டேஸ்ட் பார்த்தாலாமா? ம்.
இன்னும் ஆட் பண்ண வேண்டியது எதாவது இருந்தால் நம்ம பண்ணிக்கலாம் மேம்.
இந்த சின்ன ஸ்பூன்.
ஸ்பூன் தட்டுமா? இந்த பக்கம் என்னங்க இங்கே வைக்கிறேன்.
ம்.
இதை ஆட் பண்ணுமா?
ம். இந்த கொஞ்சம் உப்பு.
ரைஸ் போட்டிருக்கு. ஓகே, நம்ம சால்ட் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, அதையும் ஆட் பண்ணிட்டு இதுக்கப்புறம் நமக்கு பேலன்ஸ் இருக்கிறது பார்த்தீங்கன்னா லெமன், நம்ம ஒரு லெமன் எடுத்து வச்சிருக்கோம்.
ம். ம். அது லாஸ்ட் எல்லாம்.
அதில் எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணுவோம்.
கொஞ்சம் கொத்தமல்லி தூள்.
ஓகே, க்ளோஸ் பண்ணிடலாமா?
ம்.
இதையும் இப்போ போட்டுடலாம்ல மேம்?
ம்.
ஸோ ரெண்டு விசில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டு விசிலுக்கு நம்ம விட போகிறோம்.
ம்.
அது ரொம்ப சிம்ல இருக்கிறதால ஹை பண்ணட்டுமா மேம், இல்லை மீடியம்ல இருக்கும்?
இல்லை மேம், மீடியமில் இருக்கட்டும் மேம்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம மேம் கிட்ட ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாலும் ஒரு ரெண்டு விசில் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
விசிலும் வந்தாச்சு அண்ட் இப்போ ப்ரெஷரும் ரிலீஸ் ஆகி Cooker காமா இருக்கு. இப்போதான் ஓப்பன் பண்ணி பார்க்க போறோம். நம்ம ஓப்பன் பண்ணுவோமா? ஓகே, இப்போ மேம் வந்து செக் பண்ணியாச்சு அண்ட் ரைஸ் நல்லா வெந்திருக்கு அப்படிங்கறதுனால இப்போ நம்ம பிரியாணியை எப்படி அந்த பிரியாணிக்காகவே பிளேட் பண்றோம் அப்படிங்கிறத பார்க்க போறோம்.
கடைசியாக கொஞ்சம்.
லெமன் நம்ம ஆட் பண்ணணும், மறந்துட்டோம் பார்த்தீங்களா?
ம்.
ஓகே, ஒரு மூடி போதுமா மேம்?
ம். ம். போதும்.
Okay fine. இப்போ அருமையா பீட்ரூட் பிரியாணி சுட சுட ஆவி பறக்க நம்ம கையில இருக்கு. ஸோ இந்த பிளேட் அழகா, பிளேட்ல இருக்கிற பிரியாணி அழகா, இல்ல பிரியாணி டேஸ்டா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பிரியாணி எப்படி செஞ்சோம் அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடாயில தேவையான அளவுக்கு ஆயில் விட்டோம். ஆயில் விட்டு பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ், பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம், அன்னாசி பூ, மராத்தி மொட்டு இதெல்லாம் போட்டோம் இல்லை மேம்?
ம். சரி. ஓ, இந்த மராத்தி மொக்கு.
ஓகே, அதுக்கப்புறம் மேம் ம் ம்
அப்புறம் ஆனியன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்புறம் நல்லா பச்சை வாசனை போ நல்லா வதக்கிட்டு, அப்புறம் பச்சை மிளகா, புதினா, க்ரீன் பீஸ், பச்சை பட்டாணி அதையும் சேர்த்து, அப்புறம் மசாலா பவுட்ரஸ் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா பவுட்ரு, உப்பு அப்புறம் போட்டு நல்லா வதக்கிட்டு, அப்புறம் இது அப்புறம் பீட்ரூட், ஒரு பீட்ரூட் துருவுனது நல்லா சேர்த்து நல்லா வதக்கிட்டு, ரைஸ் போட்டு அதையும் வதக்கிட்டோம் உப்பு போட்டு.
ம் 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 ஓகே. ம் ம் ஓகே. ஓகே.
அப்புறம் நல்லா ஒரு குக்கரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு, ஒரு கப்பு ரைஸ்க்குன்னா ஊற வச்சிட்டோம்னா ஒன்றரை கப்பு இல்லைனாக்கா ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டு, கொதிச்சதுக்கப்புறம் Cooker மூடிட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் போட்டுட்டோம்னா ரெடி ஆயிடும்.
ம் ம் ம்
ம்.
Okay fine.